இல்லை, எனக்கு வந்து L3 L4 L5ல accident. அது இவரே எனக்கு கொஞ்சம் வைத்தியம் பார்த்துருக்கார். என்னோட பிரச்சனை தெரியும், இருந்தும் என்னை கூப்பிட்டார். நான் அதுக்கு சொன்னேன், ராமர் ஒரு தடவை இந்த வில்லை வந்து தவளை மேலே வச்சுட்டார். அந்த தவளை மாட்டுக்கும் பொறுத்துட்டு வேதனையோடு இருந்தது. அதை பார்த்தோன்னே பதறி போய் எடுத்தார் தவளையை. ஐ மீன் அந்த வில்லை எடுத்துட்டு சொன்னார், என்ன நீ வந்து என் பேரை சொல்லி கூப்பிட்டு கூடாதோ, நான் எடுத்திருப்பேன்னு. அப்ப அந்த தவளை சொல்லிச்சு, எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உன் பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன், ஒன்னாலேயே பிரச்சனைன்னா என்ன பண்றதுன்னு. அது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் இவர்கிட்ட சொல்லுவேன், இவராலேயே பிரச்சனை வந்தா நான் என்ன சொல்றது? வம்படியா என்னை வச்சு பிரச்சனை. ஆக்சுவலா இப்ப பேசினவர் ஒரு நல்ல doctor. He so connected about அந்த கேன்சரை பத்தி உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொன்னார். அதான் ரெண்டு விஷயம். சாதாரணமாக சொல்லும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும், ஒரு ஸ்டோரி மாதிரி. ஸோ அது சொன்னார். ஆப்வியஸ் அப்படிதான் சொல்லுவார். காரணம் வந்து டாக்டர், இவரோட ஸ்டூடெண்ட் அவர், அப்படிதான் சொல்லுவார். ஸோ நான் ஒன்றும் அப்படி ஏதாவது இருக்கணும், இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சவனா. அப்படி இல்லாட்டி ஒரே சப்ஜெக்டை நாம வந்து 100 இடத்துல பேசலாம். இப்போ வந்து சுக்கி சுப்பிரமணியம் அவர் ஒரு மாதிரி அதை ஒவ்வொரு இடத்துல போய் பேசினா எல்லாருக்கும் புதுசாக இருக்கும், அது ஓகே. அப்படி இல்லாட்டி ஒரே இடத்துலயே வந்து பேசலாம். இப்போ ஒரு வாட்டி ராமரை பற்றி பேச, ஒரு வாட்டி ராவணனை பற்றி, ஒருத்தர் சீதையை பற்றி, பரதனை பற்றி, இல்லாட்டி மகாபாரதத்தை பற்றி. இங்கே சப்ஜெக்டே இதுதான். எனக்கு இந்த சப்ஜெக்டே தெரியாது. இருக்கிற ஆடியன்ஸ் அதே ஆடியன்ஸ் முக்கால்வாசி பேர். இவங்க கிட்ட பேசுன்னு வம்படி அடிச்சா நான் என்னத்தை பேசுறது? ஏதோ ஒரு 4 விஷயத்த நம்ம எதையோ பார்த்து ஏதோ பண்ணி பேசலான்னா அதுவும் முடியாது. ஏன்னா மற்றவங்க நல்லா பேசி விட்டுறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. ரெண்டாவது, எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. சினிமால கேன்சர் வந்தா ஒருத்தன் சத்தியமா செத்து போவான் அப்படிங்கிறத நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அது நியாயமா உண்மையான கேட்காதீங்க. கேன்சர் வந்தா செத்து போயிடும். அவனை பார்த்து எல்லாரும் பரிதாபப்படுவாங்க. அவன் ஒரு தியாகி. அவன் அப்படியே குடிச்சுட்டே வந்து அவன் இருப்பான். அவன் லவ்வர் வந்து இல்லைன்னு போய் சொல்லி பண்ணணும், ஏதோ கூத்தடிப்போம். அவரை பொறுத்த மட்டும் கேன்சருங்கிறது ஒரு வியாதியே கிடையாது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிவென்ஷன், அது வராம பார்த்துக்கிறதுக்கு என்னன்னு அவருக்கு தெரியும். ரெண்டாவது, அது ஆரம்பத்தில் வந்தா அதை எப்படி கியூர் பண்ணணும்னு தெரியும். மூணாவது, கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, கேன்சரால ஒருத்தன் சாக மாட்டான், சாவான். கேன்சர் வந்து டியூ டு கேன்சர் அவன் சாக மாட்டான். அவனுக்கு வேற ஏதாவது வந்து அந்த வியாதியில போவான், கேன்சர் இருக்கும், அவன் அப்படி ட்ரீட் பண்ணலாம். ஃபோர்த்து ஸ்டேஜ் இருந்தால் ஆம்பியூட் பண்ணி எடுத்து அது மெலிக்னண்டா இல்லாட்டி அது சாதாரண கட்டியான்னு பார்க்குற மாதிரி உள்ளது இருந்தால் அது வசதி இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தர்றார். Note the point. So இங்கே வருஷா வருஷம் நம்ம வரது இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு 10 பெரிய மனுஷனுக்கு தெரியும். நாம பண்ண வேண்டாம். இங்கே நடக்கிற நல்லதெல்லாம் சொல்லி ஏதாவது பண்ண சொன்னால் அதுக்கு 80G வந்து எக்ஸம்ஷன் இருக்கு. ஸோ பண்ணி பண்ணி கொடுத்தா அவர் வந்து அந்த புண்ணியத்தை நமக்கும் பாதி கொடுப்பார், யாருக்கெல்லாம் சரியாகுதோ அவங்களுக்கு. ஸோ அது அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொல்லி கொடுத்தார். பாடுறதுக்கு வோக்கல் கார்டு முக்கியம் இல்லை, வேற ஏதோ பிரஸ்ட் தான் முக்கியங்கிற மாதிரி ஏதோ சொன்னார் அவர். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம்ன்ற மாதிரி சொன்னார். எனக்கு தெரியல, இப்போ அவர் சொன்னது எனக்கு நல்ல இன்ஃபர்மேஷன். ஆனால் இதுதான் முக்கியம். செத்து போனவங்களா இருந்தாங்க. ஸ்ரீவித்யான நடிகை எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவங்களுக்கு கேன்சர்னு முன்னாடியே தெரியும், அதை ஆம்பியூட் பண்ணிருக்கலாம். அவங்க பண்ணாம அதை போத்தி போத்தி வச்சுட்டு இருந்து அது அவங்களோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு. இவரை மாதிரி இருந்தா, நம்ம விஜயராகவன் சார் மாதிரி இருந்தா செவிட்லயே 4 கொடுத்து அவங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்து எடுத்திருப்பார். எடுத்து 2 பந்தை விட்டு விட்டு வச்சிருப்பார். ஏன்னா அது எவ்வளவு டேஞ்சர்னு தெரியும். இவங்களுக்கு வந்து பிரஸ்ட்ல ஏதோ பிரச்சனை இருந்தது, நான் எடுத்தேன், லேபுக்கு அமிச்சோம், அது மெலிக்னன்ட்லன்னு வந்துடுச்சு, சந்தோஷம். சி பியூட்டிங்கிறதே பேசிக்கா ஹெல்த் தான், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். இல்லை என்ன இவர் பெருசா பிடிக்கிட்டார் நான் கேட்குறேன். ஒரு டாக்டர் அவர் வேலையை பார்க்குறார், அவரோட ஆனிவர்சரி கொண்டாடினார் அப்படிங்கிறது இல்லை. மதர் தெரசாவுக்கு மேலே இருக்கார் இவர். ஏன்னா மதர் தெரசா அவங்கள பார்த்துட்டார், ட்ரீட்மெண்ட் பண்ணல, அவங்களுக்கு தெரியாது அது. அவங்க கூட இருந்துட்டு அவங்களோட வந்து அவங்கள குளிப்பாட்டி விட்டு அவங்கள அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஆனா இவங்கெல்லாம் சொன்னாங்களே அந்த நோய் நாடி அதுல பண்ணி கடைசியில உள்ளது வரைக்கும் பண்ணி முடிச்சுட்டு தான் அனுப்புறாரு அவர். இதனாலேயே இவர் தெரிஞ்ச ரொம்ப பேர் ஒரு அளவுக்கு மேல பக்தி வந்தா காலில் விழணும் இல்லையா, அந்த மாதிரி அவர் கேன்சருக்கு மட்டுமே இல்லை, எந்த உடம்பு வந்தாலுமே இவர்கிட்ட வந்துடுறோம், இன்க்ளூடிங் my self. ஒரு கோல்டு, இந்த மௌலியோட தம்பி இருக்கான் காந்துலாம், அதே தான் ஒருத்தருக்கு உடம்பு வந்தது இது இல்லை, குழந்தைக்கும் மித்த எது இருந்தாலும் இவர்கிட்ட வரும். இவருக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவார். அதான் தமிழ். அவர் வாழ்க்கையில டைம் ஸ்பெண்ட் பண்றது வாக்கிங்க்கு, அதை தவிர மிச்ச அத்தனை விஷயமும் அவர் வந்து டெடிகேட்டட் டு his profession. அதனால அது ப்ரொஃபஷனே இல்லை. காலையில் வந்தால் ராத்திரி 9 மணிக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்கிறார் சார், கேட்டால் கிளினிக்ல இருக்கேன்றார். மிச்ச நேரம் இங்கே ஒரு கிச்சன் இருக்கு, அதுல அந்த பேஷண்ட்ஸுக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளோ உப்பு போடணும், எவ்வளோ இது பண்ணணும்னு அங்கே போய் நின்றுட்டு இருக்காரு. நான் நினைச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாள் அது வந்து தனியா இவரோட கேபின் போல் இருக்கு, அங்க ஏதோ வச்சு இருப்பாருன்னு. அவரோட என்டர்டைன்மெண்ட் அதான். அங்க போய் அவங்களோட நின்று இந்த லேவாதேவி, இந்த பஞ்சாயத்து, இதுல வந்து சால்ட் ஜாஸ்தி இருக்கா, இதுல நாம இங்க பேசுறது கூடாது. நான் சொன்ன மாதிரி Mother Teresa most deserve, why not Mister Vijayaraghavan? இவங்களுக்கு நம்ம ஒரு பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஏன் கொடுக்க கூடாதுங்கிற. ஏன்னா வேலையை வேலையா பார்க்கறவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். இப்ப நான் என் ப்ரொஃபஷனை வேலையா பார்க்குறேன், கேமரா முன்னாடி போய் இங்க சிரிக்கிறதே சிரிக்கிறேன், அந்த மாதிரி உள்ளது ஓகே, அதுவே வேற. ஆனால் அதுலயே டெடிகேட்டடா பண்றவங்களுக்கு இல்லாட்டி பாப்புலாரிட்டி உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப பாப்புலாரிட்டி கொடுக்கறதா டிசர்விங் பர்சன் கொடுக்கறதா? இங்கெல்லாம் நீங்க வெறும் வேடிக்கை பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ இல்லை, அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கைத்தட்டியாவது டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுக்கணும். ஏன் அது நடக்க மாட்டேங்கிறதுன்னே புரியல எனக்கு. நம்ம மோடிஜி எல்லாத்தையும் தேடி தேடி கொடுக்குறாருன்னா இவர் கொடுக்கணும் சார். அதுக்கு அவர் காதுல ஏதாவது வேணும், அது நம்மள மாதிரி உள்ளவங்க பேசணும். அவர் அவரை பத்தி பேசிக்க மாட்டார். இதுக்கெல்லாம் லாபிங் இருக்கு, அது ஏதாவது பண்ணி ஆகணும். வேற கேன்சரை பத்தி அவங்கள எல்லாத்தையும் பேசிட்டாங்க, அதனால நன்றி இதுக்கு கூப்பிட்டது. அதே மாதிரி மேடம், இவங்க ஒய்ஃப், அவங்கள சொல்லாம இருக்கவே கூடாது. அவங்க இவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சா அவங்க அனஸ்தீஷியனா, அவங்க பெரிய ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்க பையன் இவருக்கு எப்போனாலும் அவர் சேர் எடுத்து போடுறதுல இருந்து ஆப்ரேஷன் முக்கியமாக வேணுங்கிற வரைக்கும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒய்ஃபும் வந்து அவ்வளோ பெரிய ஆள் போல் இருக்கு, அவங்களும் டாக்டர் போல் இருக்கு. So very gifted family. Let God bless them. Thank you.